நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கால வேளையிலே ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டுகிற அத்தனை தெய்வ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலே எங்களோடு இடைபடும், நீர் பேச ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளில நாம் இரண்டாம் போப் ஜான் பால் என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இவர் 1920 பிறந்தார். அதாவது 18/5/1920 பிறந்தார். இவருடைய இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2/4/2005. இவருடைய தரிசன பூமி வந்து ரோம். இவருடைய சொந்த நாடு வந்து போலந்து. இவர் ஊர் வந்து உடோவைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த இரண்டாம் போப் ஜான் பால் நம்ம பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி வேதாகம பகுதியை நாம் பார்க்கலாம். முதல் பஸ்கா, யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 14. இன்றைய வேத வாசிப்பு நம்ம பார்த்தோம்னா 2 நாளாகமம் 1வது அதிகாரம் 1 முதல் 5. மனப்பாட வசனம் யாத்திராகமம் 12:14. அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாய் இருக்க கடவது. கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக. அதை உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியமமாக ஆசரிக்க கடவீர்கள். இந்த இரண்டாவது போப் ஜான் பாலுடைய இயற்பெயர், சொந்த பெயர் என்ன அப்படின்னா கருள் யோசேப் ஓட்டிவா. இவர் போலந்து தேசம் உடோவிட்சா ஊரில் பிறந்து 1978 முதல் 2005 வரை ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் 264வது போப்பாக இருந்தார்.
வரலாற்றிலே அதிக ஆண்டுகள் பதவியில் இருந்த போப்புகளில் ஒருவரான இவரது அருட்பணி மனிதநேயம், இடைநிலை உரையாடல், உலகளவிய சுவிசேஷ பிரச்சாரம் மற்றும் பொது உடைமைக்கான உறுதியான எதிர்ப்பு ஆகியவற்றை வலியுறுத்துமாறு அமைந்திருந்தது. ஒரு 2014 அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. 2014. அப்போ தனி மனித உரிமை மற்றும் தனிப்பட்ட விசுவாசம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை இவர் வலியுறுத்தினார். அதாவது சீர்திருத்த ஊழியமும் சமூக ஆதரவும் பற்றி நாம் பார்க்கிறோம். வத்திகானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையான உறவை சமரசம் செய்யும் முயற்சியில முக்கிய பங்கு வகித்தார் இந்த இரண்டாம் ஜான் பால். சமுதாய தீமைகளுக்கு எதிரான தீவிர போராட்டம், அதாவது கருக்கலைப்பை சட்டப்பூர்வமாக்குதலுக்கு எதிர்குரலை எழுப்பி கருவிலுள்ள குழந்தைகளின் உரிமையை பாதுகாத்தார் இந்த ஜான் பால் அவர்கள். அப்புறம் அந்த ஓரின சேர்க்கை போன்ற பழக்கங்களை கண்டித்தார். இந்த ஓரின சேர்க்கை என்று சொல்லும்போது நம்ம அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்பை நம்ம பார்க்கிறோம். அவர் பதவியில் ஏறின உடனே அந்த ஓரின சேர்க்கை என்ன பட்டாரு, இது தவறு என்று கூடி முதல்ல கையெழுத்து போடுறதான், இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல் சட்டத்துல கையெழுத்து போட்டு ஓரின சேர்க்கையை தள்ளிட்டார். அதற்கு முன்னாடி இருந்த அதிபர் ஜனாதிபதி அதை அங்கீகரித்தார். இவர் வந்த உடனே அந்த ஓரின சேர்க்கை இது பாவம் என்று உணர்த்தி அதை என்ன பண்ணிட்டாரு, அதை நீக்கி விட்டார். எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி. நல்லா ஜெபிக்கிற மனுஷன் இல்லையா, அதனால அதை உடனே சட்டத்துல நீக்கிட்டார். நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளி மாளிகையில் ஜெபத்தோடு ஆரம்பிக்குது அந்த சட்டசபை. அதுல நம்ம ட்ரம்ப்பை பாக்குறோம். இந்த ஓரின சேர்க்கை பத்தி சொல்லும்போது ட்ரம்ப் அங்க வர்றார். சரி, அப்புறம் ஆண்டவன் திட்டப்படி நீங்க பாத்தீங்கன்னா கத்தோலிக்க சபையில் குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். நாம் பார்க்கிறோம். அந்த திருச்சபை தலைவராக மட்டுமின்றி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து ஆவிக்குரிய தலைவராகவும் இவர் அறியப்பட்டார். ஒரு ஆவிக்குரிய தலைவர். மே 18, 1920 அன்று ஒரு பக்திமிக்க கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்த இவர் தனது 20வது வயதிலேயே தாய் தந்தை மற்ற சகோதரனை இழந்தார். ரொம்ப பரிதாபம். அவர் 20 வயசுலேயே என்ன பண்ணிட்டாரு, தாய் தகப்பன் சகோதரனை இழந்துவிட்ட நிலையில் அவர் இருந்தார். அப்போ அந்த தனிப்பட்ட இழப்புக்கு மத்தியிலும் இவரது விசுவாசம் என்ன பண்ணுது, ஆழமாய் இருந்ததாம். தாய் தகப்பன் அனந்தமே எல்லாம் இறந்து போனாலும் இவருடைய விசுவாசம் ரொம்ப ஆழமாய் இருந்ததாம். அதாவது இரண்டாம் உலகப் போர் உருவாக்கிய தடைகளால் கற்குவாரியில் வேலை பார்த்து கொண்டே பாடசாலை பயிற்சி எடுத்துக்கொண்டாராம்.
இவர் பாருங்க, கற்குவாரியில் வேலை செய்து பார்த்து கொண்டே பாடசாலை பயிற்சியை இவர் எடுத்துக்கொண்டார். 1946 ஆயராக பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இந்த போப் பதவிக்கு கொண்டு சென்ற பாதை, அதாவது 1964 கிராகோவ் நகரின் மத குருவானார் பிஷப். பின்னாடி இவர் என்ன பண்ணார், 1967 கார்டினலாக பதவியேற்றார். அக்டோபர் 18, 1978 அன்று 455 வருட காலத்தில் இத்தாலி நாட்டை சாராத 58 வயது ஆன 20ஆம் நூற்றாண்டின் இளமையான போப் என்ற ஒரு தனிச்சிறப்போடு இவர் பதவியேற்றார். இவர் காலத்துல சவால்களும் பாடுகளும் இவற்றை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. திருச்சபையில பாத்தீங்கன்னா பாலியல் துஷ்பிரயோக ஊழல் போன்ற பல சவால்களை சந்தித்தார். அந்த நேரங்களில் இவருக்கு உடற்தளர்ச்சி ஏற்பட்டது, நோயும் இருந்தது. இப்படிப்பட்ட சோதனைகளுக்கு மத்தியில தன் விசுவாசத்தையும் துணிவையும் எடுத்துக்காட்டு வண்ணமாக தன் தலைமையகத்திலே உறுதியாய் நின்றாராம். இந்த இரண்டாம் ஜான் பாலின் வாழ்க்கையிலிருந்து நம்ம சில வேத வசனம், அதாவது 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அதாவது வாழ்நாள் முழுவதும் அவருடைய அர்ப்பணிப்பையும் அசைக்க முடிய விசுவாசத்தையும் இந்த வசனம் எடுத்து காட்டுகிறது. அப்படின்னு பார்த்தோம்னா, 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பார்த்தோம்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். பவுல் தேவனுக்கென்று இரத்த சாட்சியாக மரித்தவர். அவர் ரட்சிக்கப்பட்டதிலிருந்து இறுதி வரை வாழ்ந்து உத்தமர் என்று பெயர் பெற்றார். கடைசி வரை பவுல் இரத்த சாட்சியாக மரித்து அவர் இருக்க வரை, ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து இறுதி வரை வாழ்ந்து உத்தமர் என்று பெயர் பெற்றார். அதாவது இதுல நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்னா, நாம் நல்ல போராட்டத்தை போராடுகிறோமா? ஒரு பவுலை போல வாழ்க்கையில் இறுதி வரை போராடுகிறோமா? விசுவாசத்தை காத்துக்கொள்கிறோமா? நாம் இன்று மரணம் அடைந்தால் நீதியின் கிரீடத்தை பெறுவோமா என்பதை நம்ம என்ன பண்ணோம், நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு பவுலை போல ஊழியத்துல ஊழியர்களாகிய நாம் நல்ல போராட்டத்தை நம்ம போராடணும்.
இறுதி வரை போராடணும். ஒரு பவுலை போல விசுவாசத்தை காத்து கொள்கிறாக நம்ம மாறணும்னா நம்ம வாழ்க்கையில எத்தனை போராட்டம் வரும் ஊழியர் என்று சொன்னால், உண்மையாக தேவனுக்கென்று உழைத்து ஆத்தும ஆதாய பணி செய்கிறவர்கள் இவ்வாறு என்ன பண்ண முடியும், கூற முடியும். கடந்த காலத்துல ஆந்திராவில பிரவீன் என்ற ஒரு பாஸ்டர் என்ன பண்ணிட்டாங்க, அநேகமா கொண்டு போட்டாங்க. அவர் புல்லட் வண்டியில டூ வீலர்ஸ்ல போய் கொண்டு இருக்கும்போது அந்த நைஸ் ரோட்ல அடிச்சு கொண்டுட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, அவர் வந்து சில கவர்மெண்ட்டை பார்த்தோன்னா கவர்மெண்ட்டை தாக்குவாராம். எப்படின்னா, இந்த ஜாதி மதம் இப்படி எல்லாம் நிறைய இருக்கு, இதெல்லாம் சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பாஸ்டர் பிரவீன் நல்ல ஒரு பப்ளிக் ஸ்பீக்கர் அவர் இப்படியெல்லாம் தாக்குவாராம். நீங்க இப்படி செய்து தப்பு, நிக்கிறாங்க தப்பு, இப்படி பல மதங்களை அவரு தாக்கி பேசுனதுனால, இல்ல உண்மையை அவர் உண்மையை உள்ளதை உள்ளபடிதான் சொன்னார். அது மற்ற மதங்களுக்கு என்ன பண்ணுச்சு, ஒரு காய்ப்புணர்வை ஏற்பட்டது. அந்த நேரத்துல அதே நேரத்துல அவர் வண்டியில டூ வீலர்ஸ்ல, அதாவது 2 சக்கர வாகனத்தில் போய் கொண்டு இருக்கும்போது நைஸ் ரோட்ல அவரை அடிச்சு கொண்டுட்டாங்க. பெரிய போராட்டம் ஆந்திரா முழுவதும், ராஜமந்திரி, ஹைதராபாத் அந்த இடங்கள் எல்லாம் பெரிய கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒண்ணா ஒட்டு கூட்டாங்க. கூடிட்டு எதிர்ப்பு, இதுக்கு நியாயம் செய்யணும். அவனு சொல்றாங்க ஆக்சிடென்ட்னு சொல்றான், ஆனா கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க இது ஆக்சிடென்ட் இல்லை, இது காழ்ப்புணர்வு, அவரை அழிச்சு கொண்டாங்கன்னு சொல்லி. இது வரைக்கும் அந்த ரிசல்ட்டை கொடுக்கல. அந்த ரிசல்ட் கொடுங்க, சிடிடிவில அந்த இது டிவி இதுல இருக்கும். அதை கொடுக்க மனம் இல்லை கவர்மெண்ட்டுக்கு. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் உண்டு. பவுல் இந்த போராட்டங்கள் எல்லாம் ஜெயித்தார். வாழ்க்கையில இறுதி வரை போராடினார். கடைசியில விசுவாசத்தை காத்து கொண்டார். இன்னைக்கு ஊழியம் செய்யறோம்னா ரொம்ப கஷ்டம், துன்பம் துயரம் எல்லாம் சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். அதே போல பவுலுடைய வாழ்க்கையில இதெல்லாம் சந்தித்தார். உண்மையாக தேவனுக்கென்று உழைத்தார். நாம் பார்க்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில இது வரும். நாம் இதற்காக ஜெபிக்கணும். அவரை போல நல்ல போராட்டத்தை போராடணும். வாழ்க்கையில இறுதி வரை நாமும் போராடி விசுவாசத்தை காத்துக்கொண்டோம். ரெண்டாவது பார்க்கிறோம், பவுல் உழைத்த அளவிற்கு நம்மால் தேவனுக்கென்று உழைக்க முடியாவிடினும் கிறிஸ்தின் வருகையை எதிர்பார்த்து ஆயத்தத்தோடு நம்ம என்ன பண்ணோமா, காத்திருக்க வேண்டும். அப்போ நீதியின் கிரீடம் உண்டு என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். நமக்கு அந்த நீதியின் கிரீடம் உண்டு, பவுலுக்கு மாத்திரமே இல்லை, நமக்கு உண்டு என்பதை நாம் விசுவாசிப்போம்.
பவுலை நம்ம பார்த்தோம்னா கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒரு நல்ல போராட்டமாகவும் போரிட தகுதியானது ஒன்றாகும் என்று கருதுகிறார் பவுல். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு நல்ல போராட்டம். பாடுகள் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, எத்தனை என்ன வந்தாலும் சரி, அதை பவுல் என்ன பண்றாரா, அதை நல்ல போராட்டமாக எடுத்துக்கொள்கிறாராம். போரிட தகுதியான ஒன்றாகும் என்று பவுல் கருதுகிறாராம். அதுக்கு அடுத்தபடி நாம் பார்க்கிறோம், பவுல் பாடுகளுக்கும் சோதனைகளுக்கும் ஓட்டத்தை முடித்தார். எத்தனை பாடுகள் வரும், சோதனைகள் வந்தாலும் அந்த ஓட்டத்தை முடித்தாராம் பவுல், அப்போஸ்தலர் பவுல். அது மாத்திரமில்லை, பயங்கரமான சோதனை, மிகுந்த சோர்வு, அதிக உபத்திரம் ஆகியவை அனைத்தையும் இருந்த போதிலும் எல்லா நாட்களிலும் துன்பங்களால் கைவிட்ட போதும் கள்ள போதகர்களால் எதிர்க்கப்பட்ட போதும் அவர் தன் விசுவாசத்தை காத்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது சுவிசேஷத்தின் ஆதி உண்மையை அவர் ஒருபோதும் விட்டு கொடுக்கவில்லை. அதுதான் அந்த ஊழியத்துல நிறைய பாடுகள், துன்பங்கள் வரும், போராட்டம் வரும். இவளெல்லாம் நம்ம விசுவாசத்துல ஜெயிக்கணும். அதுதான் பவுல் சொல்றாரு. அந்த வசனத்துல என்ன சொல்றாரு? நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். 2 தீமோத்தேயு 2:3 தன்னுடைய ஆவிக்குரிய மகனாக தீமோத்தேயு சொல்றாரு, தீங்கு அனுபவி. அதாவது கிறிஸ்துவிற்கும் அவரது சுவிசேஷத்திற்கும் உண்மையாயிருக்கும் சுவிசேஷ ஊழியர் தீங்கு அனுபவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பார்த்தோம்னா, நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்தில் ஒப்புவி. நீயும் இயேசு கிறிஸ்துக்கு நல்ல போராட்டத்தை போராடி தீங்கு அனுபவி என்று கூறுகிறார். போர் சேவகர்கள் போல அவர்கள் துன்பங்கள் உபத்திரவங்கள் வழியாக சென்றுதான் அவர் முழு இருதயத்தோடு தேவ பக்தியோடு ஆவிக்குரிய போராட்டம், ஒரு போர் புரிய ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில இது காணப்படுகிறதா? நாமும் இது போல தெய்வ பக்தியோடு ஆவிக்குரிய போர் புரிய ஆயத்தமாயிருக்க வேண்டும். பவுல் இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். அடுத்தபடி பார்க்கிறோம், 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, நாம் பார்க்கிறோம், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். அதாவது பாடுகளை சகித்து முடிவு பரியந்தம் விசுவாசத்திலே நிலைத்து நிற்பவர்கள் கிறிஸ்துவோடு பிழைத்து ஆளுகை செய்வார்களாம். பாடுகளை சகிக்காம அவரை வார்த்தையோ செய்கையோ மறுதளிக்கிறவர்களை நியாய தீர்ப்பு நாளில் கிறிஸ்துவும் மறுதளிப்பார் என்று இந்த வேதவசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அடுத்து நம்ம பார்க்கிறோம், 1 தீமோத்தேயு 1:12 தீமோத்தேயுக்கு பவுலின் ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன கட்டளை கொடுக்கிறார்னா, விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு. விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய் என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு கட்டளை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த போராட்டம் என்ற வார்த்தை வேதனைப்படுத்துகிறது என்று கிரேக்க மொழியிலிருந்து வருகிறது. பவுல் கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒரு போராக எண்ணுகிறார், ஒரு பெரிய போராட்டமாக காண்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பெரிய போராட்டம். நாம் போர் வீரராக இருக்க தயாரா இருக்கணும். அதற்கு கிறிஸ்துவிடம் தொடர்ந்து விசுவாசமும் சுவிசேஷத்தின் பகையரோடு போராடவும் தேவைப்படுகிறது. அதாவது நம்ம எந்த வேலையில் தேவன் வைத்திருந்தாலும், நாம் எல்லோருக்கும் சுவிசேஷத்திற்காக போராட அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் என்ன பண்ணுகிறது, மறந்து போகக்கூடாது. நமக்கு தெளிவுபடுத்த அந்த பரிசுத்த பவுலு காரியங்களை சிலவற்றை நாம் கற்றுக்கொள்கிறோம். இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இந்த போப் இரண்டாம் ஜான் பால் ஆண்டவரின் திட்டத்தப்படி கத்தோலிக்க சபையில இவர் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அதாவது குருவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். பின்னர் சரித்திரம் பேசும் சாதனைகளை படைக்கும்படியாக போப்பாக இவர் தெரிந்துபட்டார். தனது ஆவிக்குரிய பலத்தை கொண்டு என்ன பண்ணாராம்? பல மாற்றங்களை கொண்டு வந்தாராம். அதாவது ஜனநாயக உரிமைகளுக்கு போராடி தொழிற்சங்க அமைப்புகளுக்கு ஆதரவு கரம் நீட்டினார் இந்த போப் இரண்டாம் ஜான் பால். ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் மத உணர்வுகளும் மதிக்கப்பட வேண்டும் என்பதிலே இவர் உறுதியா இருந்தார். மதிக்கப்பட வேண்டும், அதாவது ஒவ்வொரு மனிதன் உரிமை, மத உணர்வுகள் இதெல்லாம் மதிக்கப்படும் என்பதிலே இந்த போப் இரண்டாம் ஜான் பால் உறுதியா இருந்து வந்தார். இஸ்ரேல் நாட்டுடன் வாட்டிகனுக்கு நிறைய நெருங்கிய ஒரு தொடர்பை ஏற்படுத்தினார். சமுதாயத்தில் உள்ள அநீதிகளை களைய முற்றிலும் இவர் பாடுபட்டார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது கருத்தடை செய்ததை சட்டமாக்க செயலுக்காக இவர் எதிர்த்து போராடினார். கருத்தடை, கருவுற்றிருக்கும் குழந்தைகளுக்கு வாழ உரிமையுண்டு என்று இவர் முழங்கினார். நோயாளி சாகும் முன் உயிரை பறிக்கும் கருணை கொலை, நிறைய பேருக்கு அந்த கருணை கொலை கேட்பாங்க. இந்த குடும்பத்துல வயதான காலத்துல நோய் வந்துச்சுன்னா கருணை கொலை ஒண்ணு இருக்கும். அந்த கருணை கொலை முறையை இவர் அகற்ற பாடுபட்டாராம். அடுத்த காரியம் பார்க்கிறோம், தன்னை துப்பாக்கியால் சுட்ட இளைஞனையும், ஒருத்தர் சுட்டுறான் துப்பாக்கியில, ஒரு இளைஞன் இவரை சுட்டுறான். அந்த நேரத்தில் அவனை சிறையில் போட்டுறாங்க. அங்க போய் அவனை சந்தித்து அவனுக்கு மன்னிப்பு கொடுக்கிறான். அந்த சுட்டவனை கூட பாருங்க, அவனை ஜெயில போட்டுறாங்க. அங்க போய் அவனுக்கு மன்னிக்கிறார். அவர் கத்தோலிக்க தலைவர் மட்டுமின்றி நல்லதொரு ஆவிக்குரிய தலைவராகவே வாழ்ந்து மறைந்தார். அதாவது இவர் பிறந்தது இதே நாளில் தான் இவர் இறந்தார். அதாவது இவருடைய தலைப்பு என்னன்னா, உயர்வு உங்களை தேடி வரும். உயர்வுகள் வரும்போது நாம் தாழ்மையா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இவருடைய வாழ்க்கையில போப் இரண்டாம் ஜான் பாலுடைய வாழ்க்கையில நாம் பார்த்தோம்னா இவருக்கு அந்த தாழ்மை காணப்பட்டது. கஷ்ட நேரங்களிலும் துன்ப நேரங்களிலும் அவர் விசுவாசத்தை தளர விடவில்லை. பவுல் சொன்னது போல நல்ல போராட்டத்தை போராடின அநேக ஊழியர்கள் நல்ல போராட்டத்தை போராடி கர்த்தருக்காக வாழ்ந்து வந்த இரத்த சாட்சியாக வாழ்ந்து வந்திருக்காங்க. அருமையானவர்களே, நாம் எப்படி நம்முடைய ஊழியங்கள் எப்படி? நம்ம ஊழியங்களில் நமக்கு நிறைய பாடுகள் உண்டு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகா பகுதியில ஒரு சர்ச்சு புது ஆலயம் கட்டி முடித்த உடனே, கட்டி முடித்து அதுக்கு ஓபன் பண்ண உடனே அதுக்கு முன்னாடியே போய் அந்த சர்ச்சை ஒழிச்சு விட்டாங்களாம் சில இந்துக்கள், அது சில நம்ம கிறிஸ்தவர்களை பிடிக்காதவர்கள். இது கர்நாடகா பகுதியில ரொம்ப துக்ககரமான ஒரு செய்தி. இன்றைக்கு நாம் திருச்சபைகளுக்காக நாம் ஜெபிக்கலாம். மற்ற இன்னும் கிறிஸ்துவ அநேக இடங்களில் பரவ நம்முடைய ஊழியங்கள் பரவணும், அநேக இடங்களில் பரவணும். போராட்டம் நமக்கு வரும், துன்பங்கள் வரும், சில பாடுகள் வரும். பவுலை போல எதிர்த்திருக்க நமக்கு அந்த திராணி வேண்டும். சில இடங்கள்ல நிறைய போராட்டம். கிறிஸ்துவ மதத்தை நம்ம என்ன இந்த காலங்களிலே கிறிஸ்துவ மதத்தை பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஆகையினால நம்முடைய வாழ்க்கையில ஒரு பவுலை போல நல்ல போராட்டத்தை போராடி நாம் இருப்போமானால் கர்த்தர் நம்மை அவர் பலப்படுத்துவார். ஊழிய பாதையில நிறைய பாடுகள் நமக்கு உண்டு. அந்த பாடுகளை சந்திக்க தேவன் நாம் அனைவருக்கும் ஊழியர்களாக நமக்கு அவர் பலம் கொடுக்கணும். விசுவாசத்தை நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும். கர்த்தரோடு நம்ம ஜீவிக்கணும். உண்மையா ஊழியம் செய்யும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கடைசியில இரண்டாம் போப் ஜான் பாலுடைய பின்னணியை பார்க்கலாம். இவரு விசுவாசமிக்க ஊழியத்தில் உறுதியாயிருந்தார். விசுவாசத்தோடு ஊழியத்தில் உறுதியாயிருந்தார். கடின சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்கும் பெருமக்களுக்கும் போர் வீரருடன் விடாமுயற்சி ஊழியம் செய்தார். இரண்டாவது, மன்னிப்பை பழக்கமாக்கி கொண்டார். மன்னிக்கணும், நாம் பிறரை மன்னிக்கணும். முதல்ல விசுவாசம் ஊழிய, அதாவது விசுவாசமிக்க ஊழியத்தில் உறுதியா இருந்தார். இரண்டாவது, மன்னிப்பை பழக்கமாக்கி கொடுத்தார். அதாவது அன்பு மற்றும் குணமாக்குதல் ஆகியவற்றின் செயலாய் மன்னிப்பு என்ற சக்தியை அவர் தழுவினார். மூன்றாவது, ஒற்றுமைக்காக அவர் உழைத்தார். ஒற்றுமையா இருக்கணும். என்ன ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா, பல வேறுபட்ட நம்பிக்கையின் பின்னணியும் கொண்ட மக்களிடையே அமைதியையும் அவர் புரிதலை வளர்த்தார், அமைதியை வளர்த்தார். இந்த இரண்டாம் ஜான் பால் விசுவாச ஊழியத்தில் உறுதியாக இருந்தார். மன்னிப்பை பழக்கமாக்கி கொண்டார். ஒற்றுமைக்காக இவர் உழைத்தார். இதெல்லாம் பார்க்கிறோம். இந்த மூன்று காரியங்களை இதில் நாம் பார்க்கிறோம். நாம் ஜெபிக்கலாம்.
உங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரலோக தந்தையே, இரண்டாம் போப் ஜான் பாலின் வாழ்க்கைக்காகவும் சாட்சிக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அசைக்கப்படாத விசுவாசம், அன்பு மற்றும் மனதைரியம் என அவர் காட்டிய உதாரணத்தை பின்பற்ற எங்களுக்கு கற்றுத்தாரும். அவர் மன்னித்தது போல நாங்களும் பிற குற்றங்களை மன்னிக்கவும் எங்களுக்காக ஓட்டத்தில் விடாமுயற்சியோடு ஓடவும் பெலன் தாரும். விசேஷமாக நம்ம டைரக்டர் அண்ணனுக்காக, அக்காவுக்காக, அவர் சரீர சுகத்திற்காக, அவர் ஊழியங்களுக்காக, அவர்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அண்ணனுக்கு அக்கா நல்ல பலத்தை ஆரோக்கியத்தை கூட தொடர்ந்து ஊழியத்தில் ஆண்டவரை நீங்க பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இதுல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆண்டவரை இடைப்பட்டு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.